நன்றி சொல்கின்றேன் இறைவா, இறைவா.
வந்தேன்.
ஏன் பாட்டி இங்கே வந்துட்டீங்க?
எங்கள் வீட்டில் எனக்கு யாரும் இல்லைம்மா.
யாரும் இல்லைங்களா? வீட்டுக்கார பிள்ளைங்க யாருமே இல்லையா பாட்டி?
யாருமே இல்லை.
யாருமே இல்லைங்களா? ஏன் தாத்தா அழுகுறீங்க?
இங்க பாருங்க, இங்க எல்லாரும் உறவா இருக்காங்க, எல்லாரும் உறவா இருக்காங்க. நீங்க அதெல்லாம் நினைக்கவே கூடாது. நீங்க மத்தவங்கள விடுங்க.
ஒன்றும் சார், எங்கள் அப்பாவுக்கு நான் ஒரு பையன்.
அதெல்லாம் நினைக்காதீங்க. எல்லாரும் இருக்காங்க.
ஆனால் என் குடும்பம் என் பிள்ளை நல்லா இருக்கணும்.
சரி, எல்லாம் நல்லா இருப்பாங்க ஐயா. அதெல்லாம் நினைக்கக்கூடாது. நீங்க இங்க பாருங்க.
மரியா அந்தோணியார் முதியோர் இல்லத்துக்கு தான் போயிட்டுருக்கோம் பாருங்க.
இன்னைக்கு நாம ஒரு ஸ்பெஷலான வீடியோ தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆக்சுவலாக ரம்ஜானை தான் நாங்கள் இங்கே செலிப்ரேட் பண்ணலான்ட்டு இருந்தோம். பட் செலிப்ரேட் பண்ண முடியல. அதுக்கு அடுத்த நாள் போகலான்னு சொல்லிட்டு ரம்ஜானுக்கு அடுத்த நாள் இங்கே வந்தோம். இன்றைக்கி ஒரு நாள் இவங்க கூட நம்ம லஞ்சை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி இவங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இங்கே ஒரு 60 பேர் கிட்ட இருக்காங்க. எல்லாருமே வயசானவங்க, தன்னோட குழந்தைங்கனால, அதாவது தன் பசங்களால் கைவிடப்பட்டவங்க, ஆதரவு இல்லாதவங்க, உடம்பு சரியில்லாதவங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க.
போய் மறுபடியும் இந்த பக்கம் உள்ள வரணும்.
இந்த ஓல்டேஜ் ஹோமில் பார்த்தீங்கன்னா வயசானவங்களா இருந்தாலும் அவங்களால முடிஞ்ச வேலையை ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருப்பாங்க. புளி தட்டுறது, துடைக்கிறது, க்ளீன் பண்ணுறது, கூட்டுறதுன்னு எல்லா வேலையும் அவங்களே பார்த்துப்பாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஹாப்பியாக இருக்கும். இந்த ஓல்டேஜ் பீப்புள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு யங் ஜென்ரேஷனுக்குலாம் ஒரு முன்மாதிரி மாதிரி நல்லா வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இவங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, நானே சொல்லிட்டு இருக்கிறத விட நீங்களே பார்த்தா தெரியும். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். க்ளீன் பண்ணுறீங்களா தாத்தா? க்ளீன் பண்ணுறீங்களா? சரி சரி பண்ணுங்க. நீங்கள் தனியாக உட்காந்தாச்சா? இவர் என்ன பண்ணுறாரு உள்ள? பாட்டி உள்ளே இருக்கீங்களா? பாட்டி என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? பாடுங்க. ஏன் நிப்பாட்டிட்டீங்க? நான் உங்க பாடுறது கேட்டு தான் வந்தேனே. பாடுங்க பாடுங்க.
கந்தனுக்கு என்ன செய்து கந்தனுக்கு பால் ஊற்றுறாங்க, கொடை மழைக்கு குடிக்க தண்ணி இல்லை.
ம்
ஒரு பழவையா ஒன்னத்து மெத்தையா பால் கூறுவனு 10 பிடி விற்றாலும்.
ம் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க ஜாலியாக. என்ன பாட்டி?
ம்.
ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா பாட்டி?
நல்லா இருக்கேம்மா.
எத்தனை வருஷம் ஆச்சு இங்கே வந்து?
நான் இப்போ ஒரு வருஷம்தான் இருக்கும்மா.
ஒரு வருஷம்தான் ஆகுது.
போன ஆகஸ்டில் வந்தேன்.
ஏன் பாட்டி இங்கே வந்துட்டீங்க?
எங்கள் வீட்டில் எனக்கு யாரும் இல்லைம்மா.
யாரும் இல்லைங்களா? வீட்டுக்கார பிள்ளைங்க யாருமே இல்லையா பாட்டி?
யாருமே இல்லை, யாருமே இல்லை.
யாருமே இல்லைங்களா? அப்போ உங்கள் ஊர் பாட்டி?
எனக்கு இங்கே நான் அங்கே கிண்டியில் தான் இருந்தேன்.
அப்படிங்களா? இங்கே எப்படி தெரியும் பாட்டி உங்களுக்கு?
அவங்களுக்கு தெரிஞ்சவங்க சிஸ்டர் இருந்தாங்கள்ல, மலை சிஸ்டர், அதெல்லாம் நல்லா இருக்காங்கம்மா.
ஆ, இங்கே நல்லா உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குங்களா? நல்லா இருக்கு.
அதெல்லாம் பார்க்க மலை சிஸ்டர் இருந்தாங்கல்ல.
யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க பாட்டி, நாங்கள்லாம் இருக்கோம் சரிங்களா? நான் இனிமேல் உங்களுக்கு ஒரு பேத்தி தான்.
சரிங்க,
ஆ, அடிக்கடி வந்து பார்க்குறோம்.
சரி
என்னங்க பாட்டி? ஆ, வரேன்.
சரிங்கம்மா. சார் நீங்கள் போயிட்டு வாங்க.
ஆ,
நான் எனக்கு தெரியாது, நான் இப்போ தான் கோயில் பெருக்கிட்டு வந்தேன்.
சரி சரி.
அதான் போயிட்டு வாங்க.
வரோம் பாட்டி. சார் இதான் மெயினா. வரோம் பாட்டி.
போலீஸ் மாதிரியே இருக்கீங்க.
பாட்டி சல்யூட் சல்யூட் அடிங்க.
உங்களுக்காக வேணா போலீஸ் சொல்லிட்டு அடிச்சிருவோம்.
அடிக்கலாமா? சல்யூட் பாட்டி.
போய்.
அடி போடி. நீங்க தான் சிகரெட் புடிச்சு மாட்டிக்கிட்டீங்களா? பீடியா? இவர் இல்லையா? அவரா? அவரு தான், அவர் தான் கல்பிரிட். நீங்க தானே மதருக்கு தெரியாம பீடி அடிச்சது? இப்பதான் வந்தாங்களா? ஒளிச்சு வச்சிருந்தீங்களா? மாட்டிக்கிட்டீங்க பாத்தீங்களா? ஒரு பெரிய கேடி பீடி அடிச்சு மாட்டிக்கிட்டாரு. மதர் பிடிங்க ஒளிச்சு வச்சுட்டாங்க. திருப்பி பண்ணாதீங்க, மதர் தான் திட்டுறாங்கல்ல, வெளியாட்களே அடிக்க கூடாதுன்னு சொல்லும்போது நீங்க பண்ணலாமா? பண்ண மாட்டீங்கல்ல? வச்சிருக்கீங்களா? ஆமா. இல்ல இல்ல, வாங்காதீங்க, இனிமே வாங்க மாட்டீங்கல்ல? நிஜமா நிஜமா? Okay, super.
ஆடி மாதம் தமிழுக்கு 26ஆம் தேதி புதன்கிழமை 11 மணிக்கு 10 நிமிஷம் இருக்க வந்து
அப்ப வந்தீங்களா? ஏன் தாத்தா இங்க வந்துட்டீங்க? ம், ஏன் தாத்தா அழுகுறீங்க?
எதுவும் நினைக்காதீங்க. இங்க பாருங்க, இங்க எல்லாரும் உறவா இருக்காங்க, எல்லாரும் உறவா இருக்காங்க. நீங்க அதெல்லாம் நினைக்கவே கூடாது. நீங்க மத்தவங்கள விடுங்க.
ஒன்றும் இல்லை சார். எங்கள் அப்பாவுக்கு நான் ஒரு பையன் சுருக்கம் இல்லை.
பக்கத்துல.
அவர் 87 88 வயசில் தான் இறந்தார்.
ம்
இருந்தாலும் சாவுற வயசு இல்லை, நோய் நொடி இல்லை. திடீர்னு இங்கே தான் இங்கே இருந்தாருங்க. அது ஒன்று சரி, இவருக்கு அவருக்கெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
ம்
இனிமேல் நான் வந்து வீட்டில் இருக்கிறப்பா அப்படின்னாரு. இருந்தார். ஒரு 6 மாதம் ரெண்டு சும்மா ஒன்றுக்கு போகணுன்னாலும் வெளியே போகணுன்னாலும் எந்த மாற்றம் கிடையாது. எந்த இதுவும் நாங்கள் எதுவும் செஞ்சதில்லை.
ம்
அப்படி நல்லா இருந்தாலும் வியாழக்கிழமை முகூர்த்தம், புதன்கிழமை முகூர்த்தமும் வியாழக்கிழமை தான் இறந்து மறுநாள் அடக்கம் பண்ணிட்டோம்.
ம்.
2-3 மணிக்கு
உங்களுக்கு குடும்பம் இல்லையா? பொண்டாட்டி பிள்ளைங்கள்லாம் இல்லையா?
11 வருஷம் சம்சாரம் இருந்து
சம்சாரம் இறந்து 11 பிள்ளைங்கெல்லாம்?
ஒரே மகன்,
அவர் எங்க இருக்காரு?
சொந்த ஒரு யாப்பம்பட்டி.
ஆ
இப்போ இருக்கிறது இந்த செங்கல் இருக்கிற தொழிலை பழகிக்கிட்டு இப்போ அனுமந்தராயங்கோட்டை கொஞ்ச காலம் அங்கிட்டு கண்டா இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ.
அவன் 6 குழந்தைங்க அவனுக்கு.
கல்யாணம் ஆயிடுச்சா அவருக்கு? அவர் கஷ்டப்படுறதுனால நீங்க இங்க வந்துட்டீங்களா? அவர் கஷ்டப்படுறதுனால தான் இங்க வந்துட்டீங்க. உங்களை வச்சு இப்ப பார்க்க முடியலையா?
பார்க்க முடியலன்னு கூட சொல்லலை,
ஆ.
மருமகளாக சொல்லலை, தங்கமானவங்க.
ம். 2 பேரும் தங்கமானவங்க. சரி,
குழந்தைங்க மட்டும் மட்டுமா இருக்கு.
அவங்களுக்கு சிரமம் கொடுக்க கூடாதுன்னு வந்துட்டீங்க.
ஆமாங்க. நான் நிலை முள்ளு வீடு இப்படியே குப்பரி விழுந்ததில் இந்த எலும்பு கராக்காயிருச்சுங்க, நிலையில விழுந்து மாட்டிடுச்சு.
ம் ம் ம். அதுல இருந்து கால் ரொம்ப இது பெயினா இருக்கு, வலியா இருக்கு.
ஆமாம், ஆச்சு. அப்போல்லாம் புள்ள பற்றி தூக்கிட்டு போவாங்க பாத்ரூமுக்கு.
ம் ம்.
குழந்தை தூக்கணும்னா தூக்குவே பிள்ளை
தூக்கவே முடியல. ஆ.
தூக்கிட்டு போவாப்புல பாத்ரூமுக்கு.
ம் ம்
கஷ்டப்படுறேன்.
ம்
வந்து கூப்பிட்டாங்க, தெரியாமல் வந்துருந்தேன் 5 நாள். 5 நாள் வரைக்கும் நான் தொலைவி.
ம் ம்
அப்புறம் ஒருத்தர் சொல்லி வந்தாங்க, ஆட்டோ இங்கே இருக்கிறப்பா உங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது.
ம்.
சரி, அழுகாதீங்க, அதெல்லாம் நினைக்காதீங்க.
உட்காந்து உட்காந்து
எல்லாரும் இருக்காங்க.
ஆனால் என் குடும்பம் என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் பேர பிள்ளை.
சரி, நல்லா எல்லாம் நல்லா இருப்பாங்க ஐயா. அதெல்லாம் நினைக்கக்கூடாது. நீங்க இங்க பாருங்க, எவ்வளவு உறவுகள் இருக்கு பாருங்க. இங்க எல்லாம் அண்ணன் தம்பி
விடுங்க, நாங்க இருக்கோம்
ஆனால்
எல்லாரும் இருக்காங்க
சரியா?
நோய் நொடி வரலன்னா இன்னும் இல்லை, நான் நல்லா இருந்தேன் அப்படின்னா சாவ வரைக்கும் இன்னும் எனக்கு பாடுபட தெம்பு இருக்கும்.
இல்லைங்களா?
நீங்க நல்லா இருப்பீங்க. இங்க பாருங்க,
என் சார் சொன்னது மாதிரி
நல்லா இருப்பீங்க. நல்லா எல்லாம் நல்லா இருப்பாங்க.
இங்க பாருங்க, உடம்பு உங்களுக்கு நல்லா ஆரோக்கியமா இருக்கும், நல்லா இருப்பீங்க.
கால் பழக்கம்
நாங்க வந்து அடிக்கடி பாக்குறோம் சரியா?
உட்காருங்க, உட்காருங்க.
உட்காருங்க, நீங்களும் உட்காருங்க, வாங்க
ஓகே, நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
நீங்கள் உட்காருங்க, நீங்கள்
வாங்க.
அந்த ஒரு குறை தான் கீழே விழுந்தது இல்லை.
உட்காருங்க.
அவங்களையும்
எனக்கு கொஞ்சம் காலையில் கொஞ்சம் சொல்கிறேன்.
சரி சார். உங்க பேருங்கய்யா?
என் பேர் கோவிந்தராஜ்,
கோவிந்தராஜ். எங்க இருந்து வரீங்க?
ஒட்டன்சத்திரம்.
ஒட்டன்சத்திரமா? எத்தனை வருஷம் ஆச்சு இங்க வந்து? எத்தனை வருஷம் ஆச்சு இங்க வந்து?
நான் இப்போ இங்கே 1.5 வருஷமாக இருக்கேன்.
1.5 வருஷமா இருக்கீங்களா?
இந்த காது தான் கேட்கு, இந்த காது.
கேக்குமா இந்த காது?
சார், நீங்கள் அதிகார டியூட்டி வேலை பார்க்குறீங்களா?
ஏ,
நான் எந்த டியூட்டியும் பார்க்கல. நான் என்ன மாதிரி இருப்பேன் நீங்க நினைக்கிறீங்க?
அவர் விவசாயி.
நீங்கள் சரி, ரொம்ப பாராட்டுறேன். ஆனால் உங்கள்
1.5 வருஷம் ஆச்சு இங்க வந்து.
விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாம், இசை பாடகர்.
படிச்சிருக்கேன், படிச்சிருக்கோம்.
இசை பாடகரா?
ஆனா எனக்கு பிடிச்சது விவசாயம் பண்ணணுங்கிறது ஒரு ஆர்வம்.
இசை பாடகரா, பாத்துக்கங்க, இவர் இசை பாடகரா?
அப்படிங்களா?
ஆமா. அது
இசை பாடகர். இப்போ வந்து கம்ப்ளீட்டாக எனக்கு வந்து 89 எனக்கு வயசு 89.
வயசு 89ங்களா? தெரியவே இல்லை நிஜமாவே.
இந்த 15 வருஷமாக நான் பாடுறதில்லை, அப்படி விட்டுட்டேன்.
விட்டுட்டீங்க.
நீங்கள் உட்காந்து
என் காது அடைச்சிருச்சு, பேச்சே மாறிடுச்சு, எல்லாம் மாறிடுச்சு, எல்லாம்.
அதனால எங்களுக்காக ஒரே ஒரு பாட்டு பாடுறீங்களா?
உட்காந்து சொல்லுங்க.
இல்லைம்மா, நான் பாடுறது ஒன்றும் உங்களுக்கு ஒன்றும் புரியாது.
பரவாயில்ல பரவாயில்ல, பாடுங்க, எங்களுக்கு புரியும், நாங்க புரிஞ்சுக்கிறோம். நீங்க ஒரு இசை பாடகர்ன்றீங்க, உங்க பாட்டை புரிஞ்சுக்கல எப்படி? ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒரு பாட்டு பாடுங்க, ரொம்ப ஆசையா பாடு. சினிமா பாட்டா இருந்தாலும் சரி, சாமி பாட்டா இருந்தாலும் சரி, ஆசையா பாடிருப்பீங்கல்ல, அந்த பாட்டை பாடுங்க.
உங்க ஒரு முஸ்லீம் மொழி பாடவா இல்லை எங்கே பாடவா?
அதெல்லாம் எதுவுமே இல்ல. உங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்குமோ அந்த பாட்டை பாடுங்க.
அண்ணல் நபியின் மொழி அருளாளன் தந்த மொழி மறை கூறும் வழி நாடடா, என் தோழனே நெறியான வழி பேணடா.
கிளாப் பண்ணுங்க.
அண்ணல் நபியின் மொழி அருளாளன் தந்த ஒளி மறை கூறும் வழி நாடடா, என் தோழனே நெறியான வழி பேணடா.
பாடுங்க. நீங்க கிளாப் பண்ணுங்க.
உன்னை திருத்த நிதம் உறைந்து வேளையிலும் உன்னவனை பணிவாயடா, என் தோழனே உன்னவனே.
போதும் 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 போதும். சூப்பரா பாடிட்டீங்க, நல்லா பாடிட்டீங்க. போதும் போதும். அதான் சரி, நல்லா பாடுறீங்க, சூப்பரா பாடுறீங்க. பாத்துக்கோங்க, நம்ம மரியா அந்தோனியார் முதியோர் இல்லத்துல தான் இருந்துட்டு இருக்கோம். இவங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கு, எல்லாருக்கும் நிறைய ஹிஸ்டரி இருக்கு. இருந்தாலும் அதெல்லாம் இன்னைக்கு மறந்து இன்னைக்கு ஒரு நாள் செம்ம ஜாலியா ஃபன் பண்ண போறோம். பாட்டி வரேன்.
உணவுகள் வந்து அதை மாற்றிக்கணும்.
இதான் ரூமு பாருங்க,
உடல் அதாவது ஃபுல்லாகவும் சாப்பிடக்கூடாது. ஒரு அரை வயிறு முக்கால் வயிறுல தான் சாப்பிடணும்.
ரூமு. உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
ஒரு கால் வயிறு.
இதான் ரூமு. பாட்டி ஒண்ணும் செய்யல, ஒண்ணும் செய்யல, ஏன் பயப்படுறீங்க? இருக்கீங்களா? சாப்பிடலாமா? சாப்பிடலாம் வாங்க, சாப்பிடலாமா?
சாப்பிடலாம் வாங்க.
இதெல்லாம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எல்லாரும் வாங்க. வாங்க. முடிஞ்சிச்சா வேலை?
புளியம்பழம் தட்டுறியா?
வேலை முடிஞ்சிருச்சா? வேலை முடிஞ்சிருச்சா? தட்டிட்டீங்களா? சாப்பிட போறீங்களா? நான் வரேன், போய் சாப்பிடலாமா? சரி போங்க. பேச மாட்டாங்களா? பேசுவாங்களா? பேசுவீங்களா? காது கேட்கலையா? சரி போங்க. புளியம்பழம் தட்டலாமா?
தட்டுங்க தட்டுங்க.
நான் தட்டுறேன்.
இது சும்மா நான் ஃப்ரீயாக வீட்டில் இருக்கேன். இந்த உங்கள் பெரியவங்களாம் இருக்காங்கல்ல, ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்தேன் நான்.
அவங்களுக்காக வந்தீங்களா? பரவாயில்ல. இங்க வந்தா உங்களுக்கு கொஞ்சம் ஜாலியா இருக்கும்.
பக்கத்தில்.
ஏன்னா இதுதான் தட்டணுமா?
ஆமாம், இவங்களோட
புளியம்பழத்துக்கு வலிக்க போதுமா? பார்த்து தட்டுங்க.
பேசி பழகுறதுக்கு எனக்கு ரொம்ப இஷ்டம். அதனால் வந்துடுவேன் நான். வீட்டில் ஃப்ரீயாக இருக்கப்போ வந்து இந்த என்னால் முடிஞ்சால் ஒரு சின்ன சின்ன வேலை செஞ்சு கொடுத்துட்டு போவேன்.
அப்படியா? ஆ
அதான்.
முடிஞ்சா வேலை? சாப்பிடலாமா? ரெடி ஆயிட்டீங்களா?
டைம் ஆயிடுச்சு.
பெல் அடிச்சாதான் சாப்பிட போவீங்க. சரி பாட்டி, சாப்பிடலாம். போ சாப்பிடலாமா? வேலையெல்லாம் இன்னைக்கு முடிச்சிட்டாங்க. நீங்க முடிச்சிட்டீங்களா? வேலை சீக்கிரமாவே முடிச்சிட்டீங்களா? நேற்று ரொம்ப நேரம் வரைக்கும் நின்றுருந்தாங்களே. என்ன
பேசி கூப்பிட்ட மாதிரி பாட்டியும் என்ன கஷ்டம்
என்ன சொல்றாங்க?
பேத்தி கூப்பிட்ட மாதிரி இருக்காமா பாட்டின்னு கூப்பிட்டது.
அப்படியா? சரி, நான் கூட பாட்டின்னு கூப்பிட்டனால கோச்சுக்குவீங்களான்னு நினைச்சேன்.
இல்லை, அதுக்கெல்லாம் தெரியலையே.
அம்மான்னு கூப்பிட சொல்றீங்க.
முதல்ல பேத்து பூரா என்னை பாட்டி இருந்தா கூப்பிடுவாங்க.
அப்படியா? பாட்டி, பாப்பாத்தி பாட்டி,
என்னப்பா வாப்பா உட்காரு. சாப்பிட்டியா?
சாப்பிடலாம் வாங்க, சேர்ந்து சாப்பிடலாம்.
அப்புறம் சாப்பிடுமா.
சாப்பிடலாமா?
ஆ ஆ பூசை முடிச்சுட்டு
போய் என்ன வேணும், என்ன வேணும் சாப்பிட?
நான் என்ன சோறு தான் வைக்கிறேன், அப்புறம் என்ன ஆகும்?
இன்னைக்கு ஸ்பெஷல். இன்னைக்கு என்னன்னு தெரியுமா?
ஆ சொல்லுடா.
என்னது? சிக்கன் பிரியாணி.
ஆ சரி, சிக்கன் பிரியாணி.
என்ன சொன்னேன்? ஏ கரெக்டா சொல்லிட்டீங்க. கேட்டுருச்சா?
ஆ தெரியாதா?
தெரியாதா? சேர்ந்து சாப்பிடலாமா?
அதான் தெரியுமுடா.
சேர்ந்து சாப்பிடலாமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரிடா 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 சரிடா.
சேர்ந்து சாப்பிடலாமா? சரி, ரெடி ஆகுங்க, சாப்பிடலாம். இவங்க தான் பாப்பாத்தி பாட்டி.
அம்மா பார்த்து
இவங்க பாப்பாத்தி சங்கி உங்க கூட சேர்ந்து சாப்பிட தான் வந்திருக்கேன்.
சாப்பிட்டு வந்தீங்களா சும்மா வந்தீங்களா? ஆ சரி, இங்கேயும் சாப்பிடுங்க.
இவங்க தான் பாப்பாத்தி பாட்டி, நம்மளோட ஃபேவரேட் பாட்டி. என்ன பாட்டி?
ஆ ஆ ஆ ஆ நான் பாட்டு பாடி.
பாட்டு பாடுங்க, ஒரு பாட்டு பாட்டு பாடுங்க. பாட்டி வந்து இங்க வந்து 15 வருஷம் ஆச்சு. ஏன் பாட்டி சொல்லுங்க, எத்தனை வருஷம் ஆச்சு?
ஆமாடா,
இங்க வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
15 வருஷம் ஆச்சு.
வீட்டுக்கு சொல்லாம கொல்லாம பாட்டி எஸ்கேப் இங்க வந்துட்டாங்க.
நான் போகவே இல்லை, போக முடியல, அவனுக்கு ஃபோன் போடவும் இல்லை.
போகவே இல்லை. யாருக்குமே தெரியாது பாட்டி இருக்காங்களா இல்லையா, எதுவும் யாருக்கும் தெரியாது. ஆனா ம் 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 ம்
ஆமாம், கொடி கணக்காதி நம்ம பையன் அதை எருமை கணக்கா அப்படியே மட்டமடாக வந்து இதில் ஒத்து ஓடு உடஞ்சி போச்சே, காசு வைக்க முடியலையே, ஓடு உடஞ்சி போச்சு.
ம் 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 ம்
சாவடிச்சேன் சாவடிச்சிட்டேன்.
ம் ம்
நம்ம பிள்ளைய சாவடிச்ச பிறகு இவங்கிட்ட என்ன மரியாதை இருக்கிறது அப்படின்னு சொல்லி நானும் அன்னைக்கு அந்த வீடு எனக்கு வேணாம், உன் சோறு வேணாம், உன் பொழப்பு வேணாட.
ம் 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 ம். உங்க சொந்தக்காரவங்க தான் கொன்னுட்டாங்களா?
ஆ
கொன்னது யாரு? உங்க சொந்தக்காரவங்களா?
தம்பி மயன் அவன் தான் செய்யறான்.
தம்பி மகன் கொன்னுட்டாரா?
அதான் கொடி மாதிரி இருக்கேன் நம்ம பையன் நல்லா இருக்கேன்.
ம் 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 ம்
கொண்டுட்டேன், கொடுத்து பையன் கொண்டு நான் திண்டிவனத்தில் இருக்கேன், திண்டிவனத்தில் இருக்கேன் நான். அவன் செத்தது விழுப்புரம், நான் திண்டிவனத்தில் இருக்கேன். திண்டிவனம் மேலே இருக்குது, விழுப்புரம் கீழே இருக்குது, மெட்ராஸ் ரோட்டில்.
ம் ம் ம்
அப்போ எனக்கு ஃபோன் வந்துச்சு.
ம்
அன்னைக்கு மாசான கொள்ளாங்க, நம்ம ஆளுங்க மாசான கொள்ளை கும்பிடுவாங்க பாருங்க.
ம் ம். மயான கொள்ளை. ஆ ஆ, மசான கொள்ளை.
ஆ மாசான கொள்ளை மாசியில் அந்த மாசான கொள்ளை அன்னைக்கு இட்லிலாம் சுட்டு வச்சிருக்கேன், நான் தின்னலை, இப்படி வந்துடுச்சே.
ம் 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 ம்
அந்த பைனான்ஸுக்காரர், அவர் பைனான்ஸுக்காரர் வண்டி கொடுத்தாரு எனக்கு, பணத்தில் கொடுத்தாரு.
ம் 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 ம்
அவங்க டிரைவரை அனுப்பி பாப்பாட்டை கொண்டு போய் வெளிப்படத்தில் விட்டுட்டு வரணும், பார்த்துட்டு என்ன ஏதுன்னு இப்போ விசாரிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி அவங்க வண்டியை தான் கொண்டு வந்தாங்க இந்த ஊருக்கு வெளிப்படத்துக்கு விட்டுட்டு வந்து
ம் ம் ம். ஐயோ, அழுகாதீங்க.
அந்த கொள்ளை நான் நான் இருந்து என்ன பண்றது?
ம்.
கிட்ட இருந்து நான் என்ன சுவர் நான் என்ன?
ம். சொல்லுங்கம்மா, உங்க பேரு?
என் பேர் ஜீவா.
ஜீவாவா? எத்தனை?
இந்த ஊர் தான், திண்டுக்கல் தான்.
திண்டுக்கல் தானா? எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க?
திண்டுக்கல். இப்போ 5-6 மாதம் இருக்குது.
6 மாசம் ஆச்சா?
பையங்களுக்கு பிடிக்கலை, பையங்க வந்து விட்டுட்டு வந்து போயாச்சு.
இங்க வந்து விட்டுட்டாங்களா?
விட்டுட்டு போயாச்சு.
சரி சரி.
பையனுக்கு எனக்கு சண்டை வந்துருச்சு, மருமகளுக்கு சண்டை வந்துருச்சு.
ஆ.
சண்டை வந்து பிடிக்கலை, அது இங்கே இருக்கும்.
ம். சரி. உங்களுக்கு பொம்பளை பிள்ளைங்க இல்லையாம்மா?
இருக்குது பொம்பளை பிள்ளைங்க வந்திருக்க மாட்டாங்க.
பொம்பளை பிள்ளை இருந்திருந்தா நீங்க இப்படி வந்திருக்க தேவையே இல்லைல்ல. பொம்பளை பிள்ளை எதுவுமே இப்படி விட்டுருக்காது. என்ன எனக்கு தெரிஞ்ச பொம்பளை பிள்ளைங்க யாரும் இந்த மாதிரி விட்டுருக்க மாட்டாங்க.
ஆமாம், வந்திருக்க மாட்டாங்க.
என்ன?
வந்திருக்க மாட்டாங்க.
ஆ.
பையங்க இருக்காங்க, பையங்களுக்கும் பிடிக்கல, மருமகளும் பிடிக்கல.
ஆ. ஆ.
சண்டை வந்துருச்சு.
சரி.
இங்கே வந்து
எதுக்கு அவங்களுக்கு பாரமா இருக்கணும்னு நீங்க வந்துட்டீங்க. என்னம்மா?
அதான் விட்டுருச்சு, பையனே வந்து விட்டுருச்சு.
பையனே வந்து விட்டுட்டாங்களா?
ஆமாம், போடுங்க போடுங்க, நல்லா திட்டுனா திட்டட்டும்.
சரி விடுங்கம்மா, வருத்தப்படாதீங்க. <laughs>
இப்போ சொந்தக்காரெல்லாம் பார்க்கட்டும், பார்க்கட்டும், எப்படி இருக்காங்கன்னு பார்க்கட்டும்.
பார்க்கட்டுமா?
ஆ சரிங்க, விடுங்க.
போட்டுறவா அப்ப யூடியூப் சேனல்ல? உங்களுக்கு வருத்தம் இல்லையா?
ஆ வருது இல்லை, போடுங்க போடுங்க.
உங்களுக்கு வருத்தம் இல்லையா? ஆ. சரி, இதை பார்த்ததுக்கு அப்புறம் மனசு வருத்தப்பட்டு வருவார்ல உங்களை தேடி.
ஆமாம், தேடி வரட்டும்.
நல்லா இருக்கீங்க. ஆனா நீங்க உங்களுக்கு கை கால்ல எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனாலும் வந்து விட்டுட்டாங்க.
விட்டு நல்லா வேலை பார்க்குறோம், செய்வோம்.
இங்க உங்களுக்கு நல்லா தானம்மா இருக்கு. இங்க பாருங்க எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இங்க பாருங்க ஜாலியா நீங்க பாட்டுக்கா இருக்கீங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கட்டும், அவ்வளோதான்.
உங்களுக்கு நேரத்துக்கு சாப்பாடு வந்துடுது, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, நல்லா இருக்கீங்கல்ல. விடுங்கம்மா, உங்க மகன் எங்க இருந்தாலும் நல்லா இருப்பாரு. சரியா, அவ்வளவுதான் நீங்க நினைக்கிற மாதிரி. ஒரு நாள் அவரே புரிஞ்சுட்டு வந்து கூட்டிட்டு போவாரு.
நல்லா
சரிங்களா?
போனால் வந்தால் வரட்டும்.
வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, ஆசைப்பட்டு போவேன்.
இல்லையா? ஆசைப்படலையா? பேரும் பேத்தியெல்லாம் பார்க்கணும்னு போவீங்க, பார்த்துட்டு வந்துடுவீங்க.
15 நாளுக்கு 20 நாளுக்கு போவேன், 2 நாள் இருந்துட்டு வந்துடுவேன். நல்லா.
சரி சரி சரிம்மா, சரி வருத்தப்படாதீங்க.
அல்லல்கள் யாவையும் தீர்த்து வைத்தாய், அல்லல்கள் யாவையும் தீர்த்து வைத்தாய். நீ செய்த நன்மை நினைக்கின்றேன், என் நெஞ்சுருக நன்றி சொல்கின்றேன் இறைவா.
சொன்னாங்க, அதனால தான் நான் கோழிக்கறியே வாங்கிட்டு வந்தேன் உங்களுக்கு. சேர மாட்டேங்கிறாங்க இங்க. போதுமா? ஏன் இவ்வளோ கொஞ்சமா சாப்பிட்றீங்க?
அவங்க டேர்ன் முடிஞ்சு போயிட்டாங்க.
என்ன பாட்டி, நல்லா இருக்கா?
ஒரு 2 வருஷம் தான் ஆகுது.
நிஜமா நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா தாத்தா? விஷயம் தெரியுமா, தாத்தாங்கள்ல யாருமே ஒயிட் ரைஸ் வாங்கல. அந்த அளவுக்கு நாங்கெல்லாம் ஸ்ட்ராங். என்னங்க தாத்தா, ஸ்ட்ராங் தானே? நான் நல்லா சாப்பிட்டேன், இப்பதான் சாப்பிட்டேன்.
சரி, சாப்பிட்டு.
சாப்பிட்டேன்.
சரி.
அன்பு தொல்லை தாங்க முடியாம அங்கேயே உக்காந்துட்டாங்க.
இது கொடுத்து உடச்சிட்டு.
பாட்டி வேணும் சாப்பாடு போதுமா? என்ன கொஞ்சம் போட்டு சாப்பிடுங்க.
சரி சரி.
போனாங்க, நான் வாங்கிட்டு வரேன், கொடுங்க.
சரி சரி.
போதுமா?
இன்னைக்கு இந்த ஆசிரமத்துல எல்லாரும் ஹாப்பியா சந்தோஷமா இருக்காங்க. வீட்டை விட இங்க வந்து இருக்கிறதுல நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் காரணம் இவங்க தான் பாருங்க. இவங்க எல்லாம் தான் சேர்ந்து அவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிறாங்க. எவ்வளவு வருஷம் ஆச்சு சிஸ்டர் இங்க நம்ம ஊர் ஓபன் பண்ணி?
95ல 1995ல ஓப்பன் பண்ணது.
ஓகே,
ஆனால் நாங்கள் வந்து 1996.
6
ஆமாம், 28 இயர்ஸாக நாங்கள் இது வந்து பண்ணியிருக்கோம்.
28 இயர்ஸ் இது ரன் பண்ணிட்டு இருக்கீங்க
ஆமாம், இது ஆனால் இந்த பில்டிங் வந்து டயசிஸ்க்குரியது. இந்த இந்த ஆமாம், திண்டுக்கல் டயசிஸ்க்குரியது.
பில்டிங்க. ஓகே,
நாங்கள் சர்வீஸ் பண்ணுறோம். மற்ற எல்லா மெயின்டெனன்ஸும் நாங்கள் எல்லாம் ஆமாம் பண்ணிகிட்ருக்கோம்.
நீங்க பண்றீங்க. உங்களுக்கு ஃபுட்டுக்கெல்லாம் எப்படி சிஸ்டர் எல்லா நேரமும்
ஃபுட்டு வந்து எங்களுடைய ப்ராவின்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க.
பார்த்துட்டு இருக்காங்க,
ஆனால் இப்போதைக்கு வந்து நிறைய பேர் இந்த மாதிரி தெரிஞ்சு மக்கள் வந்து கொடுத்து.
தெரிஞ்சு இது பண்றாங்க, கொடுக்குறாங்க. இப்போ இதை பாக்குறவங்க யாரா இருந்தாலும் சரி, இப்ப இப்படி ஒரு இடம் இருக்குன்றது நிறைய பேருக்கு திண்டுக்கல்ல தெரியலையே. எனக்கே இப்போ ரீசெண்டா தான் தெரிஞ்சது. மரிய அந்தோனியார் என்ன சிஸ்டர்?
ஆமாம்,
புனித மரிய அந்தோனியார் முதியோர் இல்லம், திண்டுக்கல். எங்க சிஸ்டர் இது ஏரியா? நம்ம ஏரியா
VC Kurusadi.
VC Kuruchedi. நம்ம வனத்து சின்னப்பர் கோயிலுன்னு கேட்டீங்கன்னா இங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த ஏரியால இருந்து உள்ள வந்தீங்கன்னா வந்துடலாம். இதை யார் பார்த்துட்டு இருந்தாலும் இவங்க வந்து தினமே ஒரு நல்ல உணவு சாப்பிடுறதுக்கு உங்களால முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை பண்ணுங்க. இதை பாக்குற நல்ல உள்ளங்கள் யாரா இருந்தாலும் சரி கண்டிப்பா பண்ணுங்க. இங்க எல்லாருமே வந்து முதியோர்கள் தான் இருக்காங்க அதிகமா. குழந்தைகளால கைவிடப்பட்டவங்க, இல்ல வாழ்க்கையில வெறுத்தவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் இவங்க தான் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. நன்றி சிஸ்டர், நன்றி.
Thank you.
இதை வீடியோவாக பதிவு பண்ணி நாங்கள் யூடியூப்ல போடுறதுக்கு முதல் காரணமே, இதை பார்க்குற யாராவது உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக உதவி செய்வீங்க. நிறைய பேர் இப்போ உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க. நிறைய நல்லுள்ளங்கள் இருக்கீங்க. இந்த கொரோனாக்கு அப்புறம் நிறைய பேர் உதவி செய்கிறாங்க. அதை நான் கேள்விப்படுறேன். யூடியூப் வழியாக நானும் நிறைய பார்க்குறேன். இதை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கும் இப்படி ஒரு இடம் இருக்கும்னு தெரியும். நீங்கள் இங்கே வந்து உதவி செய்வீங்கன்றதுக்காக தான் நான் மெயினாக வீடியோவாகவே எடுத்து போடுறேன். இவங்களுக்கு சாப்பாடு வந்து கொடுக்கறத விட இவங்களுக்கு மராமத்து வேலைகளுக்காக வேணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பெயிண்டிங் பண்ணி கொடுங்க, எங்களுக்கு வெள்ளை அடிச்சு கொடுங்க, சில மராமத்து வேலைகள்லாம் ஃபர்னிச்சர்ஸு, எலக்ட்ரானிக்ஸு, அதுக்கப்புறம் கரண்ட் போகுது அடிக்கடி. இப்போ சம்மர் சீசன்றனால சம்மர் சீசன் அப்போ வந்துட்டு அவங்களுக்கு வெயில் ஜாஸ்தி இருக்கும், உங்களுக்கே தெரியும். கரண்ட் போயிடுச்சுன்னா கொஞ்ச நேரம் கூட உட்கார முடியாது. அந்த டைம்ல எல்லாம் எங்களுக்கு வந்து ஒரு யூபிஎஸ் இந்த மாதிரி ஏதாவது அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வாட்டர் ஃபெசிலிட்டிஸுமே சம்மர் டைம்ல இவங்களுக்கு ரொம்ப ட்ரை ஆயிடுமா, அதனால முடிஞ்சா ஒரு எக்ஸ்ட்ரா போர் போட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்க. இதை பார்த்துட்டு இருக்க யாராவது உதவி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா நேராவே இங்க வாங்க. திண்டுக்கல் மாவட்டம் வேடப்பட்டியில குருசடின்ற இடத்துலதான் இருக்கு. விசி குருசடி வனத்து சின்னப்பர் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலுக்கு பக்கத்துலதான் நம்ம மரிய அந்தோணியார் முதியோர் இல்லம் இருக்கு. கண்டிப்பா இங்க ஒரு தடவை வந்து விசிட் பண்ணுங்க. உங்க வீட்டுல எந்த நல்ல காரியம் நடந்தாலும் யாருக்காவது ஏழைகளுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இந்த ஓல்டேஜ் ஹோமுக்கு வந்து நீங்க உதவி செய்யுங்க. நான் என்னோட பையனை கூட்டிட்டு வர முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருந்தேன். அவன் ரொம்ப குட்டி, கூட்டிட்டு வந்திருந்தா ரொம்ப சேட்டை பண்ணிட்டே இருந்திருப்பான். ஆனா இவங்க எல்லாருமே அவன்கிட்ட ரொம்ப பாசமா இருந்திருப்பாங்கன்னு எல்லாரும் சொன்னாங்க. ஏன் கூட்டிட்டு வரல, ஏன் கூட்டிட்டு வரலன்னு கேட்டுட்டே இருந்தாங்க. நெக்ஸ்ட் டைம் வரும்போது நிச்சயம் அவனை கூட்டிட்டு தான் இங்க வருவேன். அவனோட பர்த்டே ஃபங்க்ஷனையும் இங்கே தான் செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு மைண்ட்ல ஐடியா வச்சிருக்கேன்.
உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பர்த்டே ஃபங்க்ஷன் ஏதாவது இருந்தால் நிச்சயமாக இங்கே கூட்டிகிட்டு வந்து செலிப்ரேட் பண்ணுங்க. அவங்களோட சொந்த பேரன் பேத்தி மாதிரி உங்களோட குழந்தைங்களை பார்த்துக்குவாங்க.
இதை பார்த்துட்டு இருக்கவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வைக்கிற ரெக்வஸ்ட் ஒன்றே ஒன்று தான். நம்ம பெற்றவங்க நம்மளை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க நமக்கு நிச்சயம் தெரியும். நம்மளை படிக்க வைக்கிறதுக்கோ சரி, வளர்க்குறதுக்கோ சரி, நமக்கு ஒவ்வொரு விஷயத்துக்குமே ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. அவங்க எவ்வளோ சம்பாதிக்கக்கூடியவங்களா இருந்தாலும், படித்தவங்களா இருந்தாலும், எந்த நிலைமையில இருந்தாலும், படிக்கலைனாலும், அவங்களுக்கு சம்பாத்தியமே இல்லைனாலும் தயவு செஞ்சு அவங்களை கைவிட்டுறாதீங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே வந்து அம்மாவை பார்த்துக்கிறதுல நிச்சயமான கடமை இருக்குது. ஆண் தான் பார்க்கணும்னு இல்லை, பெண் தான் பார்க்கணும்னு இல்லை, யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கடமை இருக்குது. ஆனால் இங்கே வந்தவங்கள பெரும்பாலானவங்க கிட்ட கேட்கும் பொழுது 90% ஆண் குழந்தையால கைவிடப்பட்டவங்க தான், பெண் பிள்ளையால கைவிடப்பட்டவங்க யாருமே இல்லை. பெண் குழந்தைங்க இருக்கவங்க எல்லாருமே வந்து அவங்க வீட்டில் தான் இருந்திருக்காங்க. ஆண் பிள்ளையால கைவிடப்பட்டவங்க தான் வந்து இங்கே அதிகமாக வந்திருக்காங்க. இவங்க பேசும்போது நிறைய ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு, சொல்ல முடியல. எனக்கு பேசும்போது நிமிஷம் கஷ்டமா இருக்கு அவங்க பேசினதெல்லாம் நினைச்சா. வெளியே சந்தோஷமா இருந்துட்டாலும், ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டாலும் அவங்களோட பேரன் பேத்திங்களா குழந்தைங்கள நினைச்சு வருத்தம் தான் படுறாங்க. நிச்சயம் அவங்கள வந்து நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கல, எங்க இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. இங்கேருந்து வெளியே வரும்போது இவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ற எண்ணம் தான் எனக்கு இருந்தது. குடும்பம்னா 1000 சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இது எல்லாமே இருக்க தான் செய்யும். அதுக்காக ஒரு தாயை பார்க்காம எப்படிங்க இருக்க முடியும்? தாயை எப்படி வெளியே துரத்தி விட முடியும்? இதை என்னால ஏத்துக்கவே முடியல. இன்னும் சொல்ல போனா இங்க இருக்கவங்க எல்லாருமே வந்து நல்லா வந்துட்டு கைகால் ஆரோக்கியத்தோட இருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள்னு யாருமே கிடையாது. அப்படி மாற்றுத்திறனாளியா இருந்தா கூட வீட்டுல உதவி செய்ய மாட்டாங்க, அந்த மாதிரி எல்லாம் ஒரு ரீசன் சொல்லலாம். ஆனா இவங்களுக்கு அந்த மாதிரியெல்லாம் இல்ல, நல்ல கைகால் ஆரோக்கியத்தோட இருக்காங்க. உங்க குழந்தைங்களை நல்லா பார்த்துப்பாங்க. கொஞ்சம் உங்களுக்கு வயசாகிறதுக்கு ஏத்த மாதிரி நீங்க அனுசரிச்சு போனீங்கனாலே போதும். எனக்கு பேச முடியல நிஜமா. கொஞ்சம் அனுசரிச்சு போனீங்கன்னா போதும், அவங்களும் உங்க கூட அனுசரிப்பா இருப்பாங்க. அவங்க அதுக்கு மேல கோவப்படுறாங்க, ஏதாவது சொல்றாங்கன்னா நீங்க அதை மீதியா கொஞ்ச நேரத்துக்கு காதுல வாங்காம விட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு புரியுற மாதிரி பேசிக்கோங்க. சின்ன சின்ன சண்டைகள்னால பிரிஞ்சு வந்தவங்க தான் இங்க நிறைய பேர். தயவு செஞ்சு இனிமே வந்து ஒரு குடும்பம் அப்படின்னு சொன்னா அதை எவ்வளவு தூரம் அட்ஜஸ்ட் பண்ணணும், எவ்வளவு தூரம் அன்பா போகணும் அப்படின்னு மட்டும் இருங்க. இந்த மாதிரி யாரையும் கொண்டு வந்து இனிமே விடாதீங்க. இறைவா, இனி எந்த தாய் தகப்பனுக்கும் இந்த மாதிரி ஒரு நிலைமை கொடுக்காத. பிள்ளைங்களை பிரிஞ்சு அவங்க வாடுறது எவ்வளவு கொடுமையான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோடு தான் நான் இந்த வீடியோவை வந்து முடிக்கிறேன். பார்த்துட்டு இருக்க யாராக இருந்தாலும் தயவு செஞ்சு உங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.